உனக்கு அவ்வளோதான் மரியாதைங்கிற. என்னடி பார்த்துருக்க? பிட்டு படம் பார்க்குறியாடி? இல்லை எவன்ட்டி பேசுறடி? கள்ள பூச வச்சிருக்கியாடி நீ? இதுக்கு தான் தலைவலிக்கு தலைவலிக்கு மேலே ஓடியாத. ஏ இந்தடியே தட்டுவானே, ஏ இந்தடியே, ஐயே அவ சிரிக்கிற இழுப்பு இந்த பாரு எப்படி இருக்குதுன்னு. இந்தடி யார்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிற முதைய பிடிச்சி? ஐயா இந்த முறப்பு இங்கே முறைச்சிருக்க, யார்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க இவ்வளோ நேரம்? யார்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க?
நான் யார்கிட்ட பேசுறேன், உனக்கு என்னடா?
இல்லை யா போன்னு பேசுறியா? யார் பிட்டு படம் எதுவும் பார்த்துட்டு இருக்கியா நடி? அன்னார மேலே வந்து இன்ன வரைக்கும் என்ன நீ பண்ணிட்டு இருக்க? காலை விரிச்சுக்கிட்டு நீ படுத்துருக்க சைஸையும் ஆளையும் பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இவ பண்ற வேலையை பாருங்க. அன்னார வந்தவ தலைவலிக்குதுன்னு வந்தவ என்ன வேலை பண்றான்னு தெரியல, இல்லை எவன்ட்டையும் பேசுறான்னு தெரியல. அங்கே பாரு உசுங்கிறா, என்னான்னு தெரியல. காட்டு இங்கே பாரு, காட்டிடுறி.
ஏய்
உனக்கு அவ்வளோதான் மரியாதை மயிறு, உனக்கு அவ்வளோதான் மரியாதைங்கிற. என்னடி பார்த்துருக்க? பிட்டு படம் பார்க்குறியாடி? இல்லை எவன்ட்டையும் பேசுறடி? கள்ள பூச வச்சிருக்கியாடி நீ? இதுக்கு தான் தலைவலிக்கு தலைவலிக்கு மேலே ஓடியாத ஓடியாது சூளு மயக்கம் போட்டிருக்கியாடி? ஏன்டி இது முழுவாம இருக்கிறியா நீ? ஏன்டி முழுவாம இருக்கிறியா நீ? என்ன அன்னார வந்தா ஒரு பொம்பளை என்ன இன்ன வரைக்கும் பேசிட்டு என்ன இந்த படம் பேசிட்டு இருக்காண்டி?
ஏய் நீ போடா, நான் போன் பேசிட்டு உன்னை கூப்பிடுறேன்டா, போடா.
என்ன அது? அங்க பாரு, இங்க பாருங்க மக்களே, அவன் என்ன வேலை பண்றான்னு பாருங்க. இருக்குடி உனக்கு வேறு என்ன பண்றான்னு தெரியல, எவன்கிட்ட பேசுறான்னு தெரியல, இல்லை பிட்டு படம் பார்க்கறான்னு தெரியல. இருக்குதுடி உன்னோட உனக்கு பாரு பாரு, இரு வாரு இரு போடி நான்.
ஏய் யாடா?